உலக கம்யூனிச இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர், கால் நூற்றாண்டு கால இந்திய அரசியலில் நம்பிக்கை நட்சத்திரமாக ஒளிர்ந்தவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராகவும், இடதுசாரி இயக்கத்தின் சிறந்த தலைவராகவும், மக்கள் அறிந்த மார்க்சிய சித்தாந்தவாதியாகவும் இருந்தவர். தனது இளங்கலை மற்றும் முதுகலை பொருளாதார பட்டங்களில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற சிறந்த மாணவரான சீத்தாராம் யெச்சூரி 1974இல் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மாணவர் இயக்கத்தில் சேர்ந்து இந்திய மாணவர் சங்கத்தின் தலைவரானார். 2 ஆண்டுகளுக்குள் 3 முறை JNU மாணவர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1984 முதல் 1986 வரை இந்திய மாணவர் சங்கத்தின் அகில இந்திய தலைவராக இருந்து மாணவர் சங்கத்தினை அகில இந்திய சக்தியாக உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார் தோழர் சீத்தாராம் யெச்சூரி. 1975ஆம் ஆண்டில் CPIM கட்சியில் சேர்ந்து தனது அரசியல் செயல்பாடுகளுக்காக நெருக்கடி நிலையின் போது கைது செய்யப்பட்டார். 1985இல் நடைபெற்ற 12வது கட்சி காங்கிரஸில் கட்சியின் மத்திய குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இறுதி வரை செயல்பட்டு வந்தார். 1989இல் மத்திய செயற்குழுவிற்கும் 1992இல் நடைபெற்ற கட்சியின் 14வது காங்கிரஸில் அரசியல் தலைமை குழுவிற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் யெச்சூரி. 2015இல் நடைபெற்ற 21வது கட்சி காங்கிரஸில் CPIM கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இறுதி மூச்சு வரை அப்பதவியில் தொடர்ந்தார். உலகமயமாக்கல் யுகத்தில் இடதுசாரி மாற்றை மக்கள் மத்தியில் கொண்டு சென்ற மகத்தான தலைவர். ஜனநாயகம், மதச்சார்பின்மை, மக்களுக்கான பொருளாதாரம் ஆகிய விழுமியங்களை சாமானிய மக்களும் புரிந்து கொள்கிற மொழியில் தொடர்ந்து பேசி வந்தார் தோழர் சீத்தாராம் யெச்சூரி. பளபளக்கும் இந்தியா, பரிதவிக்கும் இந்தியா என 2 இந்தியாக்களை நவீன தாராளமயம் உருவாக்குவதை மக்களிடம் அம்பலப்படுத்தியவர். பொதுத்துறையை பாதுகாக்கும் போராட்டத்தில் பெரும் நம்பிக்கையை தந்து இந்திய சுயசார்பு பொருளாதாரத்தை காவு கொடுக்கிற உலகமய பொருளாதார பாதைக்கு எதிராக கருத்து, களம் என இரு தளங்களிலும் வழிகாட்டினார்.
பொருளாதார ஒடுக்குமுறைக்கும் சமூக ஒடுக்குமுறைக்கும் எதிரான பயணம் இரண்டு சக்கரங்களில் அமைந்திட வேண்டும் என்ற வெளிச்சத்தை தந்தவர். வரலாறு திரிக்கப்படுவதை எதிர்த்த உரையாடல்களை நிகழ்த்தியவர். சிறந்த நாடாளுமன்றவாதியாக அவர் ஆற்றிய உரைகள் இந்திய ஜனநாயகத்திற்கு மெருகேற்றிய பகிர்வுகளாகும்.
Is this the nationalism we have to see? You are saying to instill nationalism in the students, there will be a huge national flag in every central university, 207 meters or feet. Very good. You put it all over the country. But remember, sir, remember that the tricolor in our hearts, the national flag in our hearts, is much larger than all the national flags that they can put together. And you don't have to teach us Deshbhakti. We don't want certificates of patriotism by these sort of double standards that they practice.
கட்சியின் பொதுச் செயலாளராக அவர் பணியாற்றிய காலத்தை இந்திய அரசியல் வரலாறு என்றென்றும் நினைவு கூறும். பாசிச இருள் கவ்வத் துவங்கிய நேரத்தில் நம்பிக்கை தீபத்தை உழைப்பாளிகளின் கைகளில் ஏந்தச் செய்தார். 1990களில் சோசலிச முகாம் உலகளாவிய பின்னடைவை சந்தித்த பின்புலத்தில் அது மார்க்சிய தத்துவத்தின் பின்னடைவல்ல, அதன் தவறான அமலாக்கத்தின் விளைவு என சித்தாந்த போராட்டத்தை நடத்தி நம்பிக்கை தந்த இளம் தலைவர்களில் ஒருவர். முதலாளித்துவத்திற்கு மாற்று இல்லை என ஏகாதிபத்திய நாடுகள் கொக்கரித்த வேளையில் சோசலிசமே மாற்று என உரக்க பேசிய உன்னதமான தலைவர். இந்திய மக்களின் பெருமதிப்பையும் நேசிப்பையும் பெற்றிருந்த மகத்தான தலைவர் இன்று நம்மிடமிருந்து விடை பெற்றுள்ளார். எளிமை, நேர்மை, தோழமை என்ற கம்யூனிஸ்ட் நெறிகளுக்கு உதாரணமாக வாழ்ந்த நம் தோழர் சீதாராம் யெச்சூரிக்கு செவ்வணக்கங்கள்.